நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும்.
நேற்றுக்கு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதல் முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும். இதை வந்து மீடியாவில் இருக்கிற ஒரு சிலரின் தூண்டுதல்னாலும் அங்கே இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினேனே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசலை. நான் பேசுனது தப்பு தான், நான் பேசுனதை நியாயப்படுத்த விரும்பலை. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையில் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான். இதை வந்து மன்னிச்சுங்க. நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடம் நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து என்னோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நான் கொடுத்த ஒரு வீடியோ தான். இது வாழ்வாதார பிரச்சனை. அதனால இதை யாரும் எதிர்கட்சிகள் யாரும் இதை அரசியலா பார்க்க வேண்டாம், அரசியலாக்க வேண்டாம். தயவு செஞ்சு என்னை
எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த பெண் செவிலியர் பேசுகிற வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவ்வளோ வந்து ஒரு வேதனையோடு அவங்களுடைய மனக்குமுறல் வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அதே பெண் செவிலியர் வந்து இன்றைக்கி வந்து எப்படி வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க பாருங்கள். அவங்கள அந்த அளவுக்கு பேச வச்சது யார்? அன்றைக்கி அவங்க பேசுனது தானாக தான் பேசுனாங்க. அது அதை பார்க்கும்போதே தெரியும். ஆனால் இன்றைக்கி பேசியிருக்காங்க பாருங்கள். இதுதான் யாரோ சொல்லி பேச வச்சுருக்காங்க. அதுதான் உண்மை. கிட்டத்தட்ட எட்டாயிரம் செவிலியர்கள் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு கிளாம்பாக்கத்தில் விட்டுட்டு அங்கே வந்து அவங்கள வந்து ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாதபடி அவங்களுக்கு வந்து அத்துமீறல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அந்த நெருக்கடியும் அந்த அத்துமீறலும் தாங்க முடியாமல் தான் அந்த செவிலியர் வந்து அவங்க மனக்குமுறலை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க பேசும்போதே தெரியும் அவங்களுக்கு வந்து யாரும் சொல்லி கொடுத்து பேசலை. அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற வேதனை தான் அந்த பேச்சாக வெளியே வருது. அந்த பெண் பேசும்போது சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாலு பேர் செய்கிற வேலையை நாங்கள் ஒருத்தர் செய்கிறோம், எங்களுக்கு பதினெட்டாயிரம் தான் சம்பளம் கொடுக்குறீங்க, நாங்கள் என்ன உங்கள் வீட்டு காசையாக கேட்குறோம், எங்களுடைய உழைப்புக்கு தானே நாங்கள் கே காசு கேட்குறோம், எங்களை ஏன் இப்படி வந்து கொடுமைப்படுத்துகிறீங்க, எங்களை எதுக்காக இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்கள பஸ்ஸில் ஏற்றும் போது அவங்களே அறியாமல் அவங்களுடைய மனக்குமுறலை வந்து அவங்க கொட்டுறாங்க. கொரோனா நேரத்தில் செவிலியர்கள்லாம் பத்தலைங்கிறதுக்காக இவங்கள வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது சொல்லிட்டு எடுக்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வந்து டெம்ப்ரவரியாக வேலை செய்யுங்க, நாங்கள் அப்புறம் உங்களை வந்து பர்மனெண்ட் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் வேலைக்கு எடுக்கிறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், அந்த நேரத்தில் செவிலியருங்க இல்லைன்னா இன்னும் எவ்வளோ எவ்வளோ பேர் மரணம் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். அவங்களோட உதவி அன்றைக்கி எவ்வளோ தேவைப்பட்டது. அன்றைக்கி சொன்னாங்க நிரந்தரம் பண்ணுறேன்னு, ஆனால் செய்யலை. அதுக்கு அடுத்து வந்த ஆட்சியும் நாங்கள் வந்து அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறோன்னு சொல்லி தான் அவங்கக்கிட்ட ஓட்டு கேட்டிருக்காங்க. இவங்களும் பணி நிரந்தரம் செய்வாங்கன்ற நம்பிக்கையில் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த அந்த உரிமையில் தான் அவங்க கேட்குறாங்க, நாங்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், நீங்கள் ஏன் எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டேங்கிறீங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் இந்த பணத்தில் எங்களால் வாழ முடியுமா அப்படின்னு அவங்களுடைய வேதனையை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நியாயமான முறையில் தானே போராட்டம் பண்ணுறோம், எங்களை எதுக்காக இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறீங்க, அத்துமீறி அத்துமீறல் பண்ணுறீங்க, பாத்ரூம் போக விட மாட்டேங்கிறீங்க. ஒரு பெண் வந்து எவ்வளோ நேரம் வந்து ரெஸ்ட் ரூம் போகாமல் இருக்க முடியும்? அந்த வேதனை அந்த பெண்ணுங்களுக்கு பெண்களுக்கு தான் தெரியும். அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு தான் தெரியும். அதோட வெளிப்பாடு தான் அவங்க அன்றைக்கி பேசினது. அவங்க பேசினது வந்து ஒருமையில் பேசியிருக்காங்க முதல்வரை. அப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னாலும் அவங்களுடைய வேதனை அப்படி பேச வச்சிடுச்சு. அதனால் அவங்க மேலே நம்ம தவறு சொல்ல முடியாது. அந்த பெண் பேசுனது சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிடுச்சு. எல்லாருமே அதை பார்த்தாங்க. ஏன்னா ஒரு பெண் இந்த அளவுக்கு வேதனையோடு கத்துறாங்களே கதறாங்களே, அந்த அளவுக்கு அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நினச்சி எல்லாரும் பார்த்தாங்க. ரொம்ப பாவமாக இருந்தது அவங்க பேசும்போது. ஆனால் இப்போ வந்து அவங்களே பாவம், என்ன காரணம் தெரில, இப்போ மாற்றி பேசுகிறாங்க. அந்த பெண்ணை இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சில மீடியாக்களின் அழுத்தத்தாலையும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ப்ரெஷர் பண்ணதாலேயும் தான் நான் பேசினேன், நானாக இதை பேசலை அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. முதல்ல பேசுனது வந்து அவங்களுடைய பேச்சிலேயே தெரியும். அவங்களையும் மீறி அந்த பேச்சு வந்து அப்படியே வெளியில் கொட்டுவாங்க. அதுதான் அவங்க உண்மையாக பேசுகிறது. இப்போ பாருங்கள், அவ்வளோ பொறுமையாக பேசுகிறாங்க. இதுதான் யாரோ சொல்லி அவங்க பேசுகிறாங்க. இப்போ தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க, அந்த எட்டாயிரம் பேர் போராட்டம் பண்ணவங்களில் எட்டாயிரம் பேரில் ஆயிரம் பேருக்கு பணி நிரந்தரம் செய்யறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் செய்யலை. அது செய்வாங்களா இல்லை இப்போதைக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக அதை சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது. ஆயிரம் பேருக்கு பணி நிரந்தரம் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் இந்த பெண்ணுக்கும் பணி நிரந்தரம் செய்வாங்களான்னு தெரியல. ஏன்னாக்கா அவங்க வந்து இந்த அளவுக்கு பேசிட்டாங்க. அவங்க பேசுனது தவறு இல்லை, இருந்தாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. திமுககாரங்க இந்த பேச்சை வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. பரவாயில்ல, அவங்களோட மனக்குமுறலை அவங்க வெளிப்படுத்திட்டாங்க, பரவாயில்ல இவங்க அப்படின்னு மன்னிச்சு கொடுக்குற அளவுக்கு பெருந்தன்மையெல்லாம் திமுகவுக்கு கிடையாது. அதனால் இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறது சந்தேகம்தான். நம்ம தினமும் திமுக காரங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். திமுக காரங்களை யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீதி அரசர்களே இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இவங்க இவங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ அந்த தீர்ப்பு தான் கொடுக்கணும் நீதிபதினு சொல்கிற இந்த கட்சிக்காரங்க இந்த பெண்ணோட பேச்சை வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. திருப்பரங்குன்றத்தில் முதல் முதல்ல பிரச்சனை யாரால் வந்தது? திமுகவோட கூட்டணி கட்சிக்காரர் தான் அங்கே மலை மேலே போயிட்டு பிரியாணி சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே உருவாகுச்சு. ஆனால் திமுகவோட இன்னொரு கட்சி க கூட்டணி கட்சிக்காரரான திருமாவளவன் இப்போ திருப்பரங்குன்றத்தில் போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்துத்துவா தான், இந்து கட்சியை சேர்ந்தவங்க தான் சொல்கிறாரு. அங்கே போயிட்டு முருகர் மாதிரி கிரீடம் வச்சுக்கின்னு வேலெல்லாம் கையில் வச்சுக்கின்னு முருகரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு, பெருமையாக பேசுகிறாரு. முருகரையே வந்து இவர் கேவலமாக பேசின ஆள் இவர். இப்போ வந்து முருகரை வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு.
திருப்பரங்குன்றத்தில் திருமா பேசும்போது முழுக்க முழுக்க அந்த நீதியரசரை தான் அவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரு. சுவாமிநாதன் வச்சுருக்காரு. ஹிந்தியிலன்னா சுவாமிநாத் சொல்லுவாங்க, தமிழில் அதை மாற்றி வச்சுக்கிறாங்க சாமிநாதன் சொல்லிட்டு முருகர் பேரை வச்சுக்கிட்டு இருக்காரு. நீதியரசர்கள்லேயும் சங்கிங்க இருக்காங்க, போலீஸ்லேயும் சங்கிங்க இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சீமானும் விஜயும் வந்து ஆர்எஸ்எஸோட குழந்தைங்க அப்படின்னு சொல்கிறாரு. சீமான் அவர்கள் பாரதியாரை பெருமையாக பேசிட்டாராம். பாரதி தான் தமிழுக்காக அவர் வந்து உழைச்சிருக்காரு, தமிழுக்காக பாடுபட்டிருக்காருன்னு சொல்லிட்டாரு. அதனால் அவர் வந்து ஆர்எஸ்எஸோட குழந்தை. அடுத்தது விஜய் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை வந்து எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாராம், திமுகவை எதிர்க்கிறாராம், திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்லிட்டாராம். அதனால் விஜயும் ஆர்எஸ்எஸோட குழந்தை. திமுக தவறு மேலே தவறு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் உடனே சங்கி, அவங்க ஆர்எஸ்எஸோட குழந்தைங்க இப்படின்னு சொல்லி அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவங்களுடைய தவறை மறைக்கிறதுக்கு மற்றவங்கள வந்து ஆர்எஸ்எஸோட குழந்தைங்க, அவங்க சங்கிங்க, அவங்க பிஜேபியோட கையாள், அவங்க பி டீம் இப்படியெல்லாம் சொல்கிறாரு நம்முடைய திருமாவளவன். திரு திருமாவளவன் அவர்களே, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நீங்களும் திமுகவும் பிஜேபியும் மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து தானே ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலை சந்திச்சிங்க. முதல் முதல்ல சட்டசபைக்கு பிஜேபி போயிருக்காங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் தானே அவங்க கூட கூட்டணியில் இருந்தீங்க. நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது தானே அவங்க முதல்ல சட்டசபைக்கு போனாங்க. எச் ராஜா முதல் முதல்ல சட்டசபைக்கு போனது யாரோட கூட்டணியில் இருக்கும்போது? நீங்கள்லாம் சேர்ந்து கூட்டணியில் இருக்கும்போது தானே அவர் சட்டசபைக்கு போனார். அப்போது உங்களை என்னன்னு சொல்கிறது? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.